வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ரெண்டுமே சரியாக எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படியே நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி பதினாலு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. நேற்று result முந்நூற்றி இருபத்தி நாலு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து முப்பத்தி ரெண்டு, இன்றைக்கி வந்து ஏபி வந்து முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி இருபத்தி நாலு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டு வந்து பதினெட்டு நாள், நாலு வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் நாலு வந்து பதினேழு நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலாம் நம்பரும் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு. சி போர்டில் அஞ்சு வந்து இருபது நாள், ஆறு வந்து பதினெட்டு நாள், ஏழு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினேழு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு அல்லது ஒன்பது, சி போர்டில் ஆறு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தொன்று, பத்தொம்போது, நாற்பத்தொம்போது, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஒன்று, பதினாலு, அறுபத்தொம்போது, அறுபத்தி நாலு, அறுபத்தொன்று, பதினாறு, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தொம்போது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது, தொண்ணூத்தொன்று பத்தொம்போது, நாற்பத்தாறு அறுபத்தி நாலு, நாற்பத்தொன்று பதினாலுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. அது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு Mail வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா மறுபடியும் வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிற மாதிரி கேம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா முன்னும் நேற்று அடித்த மூணு ரெண்டு, முந்தா நேற்று வந்து முப்பத்தி ரெண்டு இருந்துச்சு ஏபி. இன்றைக்கி வந்து பார்த்துட்டுனா அதே முப்பத்தி ரெண்டு தான் இன்றைக்கி அடிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது பிசி அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி ஏபி அடிச்சிருக்கிறாங்க. திரும்ப எந்த மாதிரி கொண்டு வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆல் போர்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் வந்து நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒம்பதாம் நம்பர் வரலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு அல்லது ஒன்பது வர மாதிரி எனக்கு தோணுது. இந்த நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நாலு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அல்லது நாலு திரும்ப வர மாதிரி தெரியுது. ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்பது வருதா நாலு வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப தான் அடிப்பாங்க. ஒரு நம்பர் மட்டும் இல்லை, ரெண்டு நம்பருமே அடிப்பாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ரெண்டு அடிச்சிருக்காங்க. இதுலேருந்து நாளைக்கு எத்தனை நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்கன்னு தெரியல. ஏன்னா கேம் வந்து இப்படி தான் மறுபடியும் திரும்ப வரப்போகுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் எடுத்துருக்கிறேன், ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து பவரில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து பிசியில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து தில்லுக்கு திட்டா பிசிலேயே தான் கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலேயே கொடுக்குறேன். பிஎன்சியில் ஆறு அதோட பவர் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அதிகபட்சமாக நமக்கு மேட்ச் ஆகுது. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பரே திரும்ப அடித்தாங்க அப்படின்னா வின்னிங் வராது. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மூணாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் முந்தா நேரத்தும் கொண்டு வந்தாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு ரெண்டையும் கொண்டு வந்தாங்க. திரும்பவும் இந்த மூணாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடித்தாங்கன்னா ஒன்றுமே வின்னிங்கே இருக்காது. ஸோ கேம் பிரகாரம் இப்படி தான் வரணும். பிசியில் ஆறு அல்லது ஒன்று. ஓகேங்களா? இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட் பார்த்துருவோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு, நூற்றி தொண்ணூத்தாறு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அறுநூற்றி பத்தொம்போது, நூற்றி நாற்பத்தொம்போது, நூற்றி நாற்பத்தாறு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி பதினாலு, நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி அறுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று, தொள்ளாயிரத்தி பதினாறு, நூற்றி தொண்ணூற்றேழு, நூற்றி எழுபத்தொம்போதுன்னு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகணும் லிமிட்டாக பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.